My Fashion channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளவுஸ் கை டிசைன் தான் தச்சு காட்ட போகிறோம். இந்த கை டிசைன் தைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைனிங் துணியில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து டிசைன் வந்து நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். கை பகுதியோட மேல் பக்கம் தான் இந்த டிசைன் வந்து நமக்கு வந்து வரப்போகுது. அதாவது அகலம் அதிகமாக இருக்கிற மாதிரியும் இறக்கம் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரியும் அந்த ரவுண்ட் ஷேப் அரைவட்டம் வர்ற மாதிரி நம்ம வந்து ஒரு ரவுண்டு ஒன்று வரைஞ்சிக்கலாம். அதே மாதிரி கையோட கீழ் பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இல்லை ஒன்றே முக்கால் இன்ச்சு அகலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரவுண்ட் ஷேப் வரைஞ்சி நம்ம வந்து we shape வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கையினுடைய இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி வித்தியாசப்படும். ஒரே அளவு நம்ம வந்து மார்க் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்ம கை வந்து டிசைன் வந்து வரைகிறோம்னு வச்சுங்களேன், இது எல்லா சைஸுக்கும் வந்து ஒரே அளவு வரான்னு ஏற்கனவே நான் வந்து சொல்லிட்டேன். அதே மாதிரி ஒரே டைம் தான் கட் பண்ணணுமானும் கிடையாது. நம்ம கட் பண்ணதில் கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி கூட திரும்ப நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி நம்ம டிசைனை கொஞ்சம் பெருசு பண்ணி கூட நம்ம வந்து கட் பண்ணி செஞ்சுக்கலாம். எடுத்த உடனே பெருசாக கட் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு சின்னதாக கட் பண்ணி அளவு நமக்கு போதுமா அப்படின்னு பார்த்துட்டு திரும்ப நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆல்ட்ரு நம்ம வந்து பண்ணிக்கணும். ஒரே டைம் கரெக்டாக கட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு தேவை நம்ம நினைக்கிற மாதிரி கை டிசைன் வந்து வரணும். அந்த கை டிசைன் வர்ற வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆல்ட்ரு பண்ணி நம்ம வந்து எப்படி வேணாலும் தைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கட் பண்ண அந்த லைனிங் பீஸை ப்ளவுஸோட மேல் பக்கம் வச்சு நம்ம வந்து மேல் பக்கம் இருக்கக்கூடிய ரவுண்டுக்கு மட்டும் நம்ம வந்து தையல் போட்டு அந்த ரவுண்டு உள்பக்கம் நம்ம வந்து கட் பண்ணி விட்ருக்குறோம். கட் பண்ணிவிட்டு அந்த லைனிங் துணி ஓரம் நம்ம வந்து தையல் வந்து போட போகிறோம். ஏன்னா இதுக்கு நம்ம வந்து பேப்பர் கேன்வாஸ் கொடுக்கல. அதனால் அந்த ரவுண்ட் ஷேப் வந்து நம்ம வந்து நல்லா திரும்பணும்னா உள்பக்கம் கட் பண்ணி விட்டுட்டு லைனிங் துணி மேலே ஓரமாக நம்ம வந்து தையல் போடணும். தையல் போடுற பக்கம் அடியில் பிடிச்சி வச்ச துணி வந்து உள்பக்கம் வந்து இருக்கணும். இப்போ தையல் போட்டு நமக்கு திரும்பும்போது பார்த்திங்கன்னா இந்த மேல் பக்கம் இருக்கக்கூடிய ரவுண்ட் ஷேப் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அழகாக நமக்கு வந்து வரும். இப்போது லைனிங் துணி ப்ளவுஸ் துணி ரெண்டுத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஜாயின் பண்ணி ஃபுல்லாகவே வந்து நம்ம வந்து தையல் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத் எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துடலாம். இதில் நல்லா நீங்கள் வந்து நோட் பண்ணிங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு அந்த ஸ்லீவோட மேல் பக்கம் அந்த ரவுண்டு அரை வட்டம் நான் வந்து கட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் வந்து கட் பண்ணேன். கட் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா அந்த ரவுண்டு கம்மியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுனால திரும்ப நான் அதை ஆல்ட்ரு பண்ணி தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் டிசைனே வந்து தைக்கிறேன். அந்த ஆல்ட்ரு பண்ண அந்த ரவுண்ட் ஷேப் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் நான் வந்து காட்டல. இந்த மாதிரி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த டிசைன் வரணும் அப்படின்றதுக்காக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா டிசைனே வந்து செய்வாங்க. ஏன்னா கரெக்டாக வந்து இந்த அளவுக்கு தான் நம்ம வந்து மார்க் பண்ணால் அந்த ரவுண்டு வரும் அப்படின்றதுக்கு ஒரு ரெண்டு ப்ளவுஸ் மூணு ப்ளவுஸ் ஒரே அளவுக்கு வந்தால் மட்டும்தான் கரெக்டாக நமக்கு வந்து அந்த ரவுண்ட் ஷேப் வந்து அளவுகள் நமக்கு வந்து தெரியும். இந்த கை வித்தியாசப்படுறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து தெரியாது. இந்த ட்ரிக்ஸ்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒரே முறை வந்து கட் பண்ணி அவங்க வந்து தைச்சாங்க, நம்ம ரெண்டு முறை மூணு முறை கட் பண்ண வேண்டி வருது அப்படின்லாம் யாரும் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. எப்பவுமே பார்த்திங்கன்னா சின்னதாக கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பெருசு பண்ணுங்கள். நமக்கு தேவையான அளவுக்கு பெருசு பண்ணுங்கள். ரொம்ப பெருசாக விட்டுட்டிங்கன்னா அப்புறம் நம்மளால் வந்து சின்னது பண்ண முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத் எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ மேல் பக்கம் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபினிஷிங் ஆயிடுச்சு. கீழ்ப்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிசுரோட தையல் போட்டுக்கிறதுனால கீழ்ப்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சேரீயில் இருக்கக்கூடிய பூ டிசைனுக்கு மேட்சிங்காக இருக்கிற மாதிரி ஆப்போசிட் கலர் நம்ம வந்து எடுத்து கீழ்ப்பக்கம் பைப்பிங் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி நம்ம வந்து ஒரு பக்கம் ஓரம் மடித்து தையல் போட்டு பைப்பிங் வந்து கொடுத்துக்கிறோம். இதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பைப்பிங் வேணாம்னு நினைக்கிறவங்க நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த அரை ரவுண்டுக்கு வந்து நம்ம வந்து மேல் பக்கம் தையல் போட்டோம் இல்லைங்களா உள் பக்கமாக, அதே மாதிரி கீழ்ப்பக்கம் வி ஷேப்புக்கும் நம்ம வந்து தையல் போட்டு அந்த நடுவில் இருக்கக்கூடிய கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம வந்து திருப்பும்போது மேல் பக்கம் கீழ் பக்கம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபினிஷிங் ஆகிடும். இப்போ நம்ம வந்து கீழ்ப்பக்கம் வந்து பைப்பிங் வந்து கொடுத்துக்கலாம். அந்த பைப்பிங் கொடுக்குறது சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த we shape வரக்கூடிய தாளை லேசாக நம்ம வந்து கட் பண்ணி விடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த கார்னர் ஷேப் வந்து நமக்கு நல்லா வந்து திரும்பும். ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா நடு நடுவில் நாம் வந்து சொல்லக்கூடிய சின்ன சின்ன ட்ரிப்ஸ் எல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடிய டிசைன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக நமக்கு வந்து வரும். கீழ்ப்பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பைப்பிங் வந்து மடித்து வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் த்ரெட்டு பைப்பிங் வேணாலும் கீழ்ப்பக்கம் வச்சுக்கலாம், இல்லை உள்பக்கம் மடித்து தையல் போடுறதுனாலும் நீங்கள் வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் வந்து கீழ்ப்பக்கம் வந்து ஃபினிஷிங் வந்து செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா பைப்பிங் வந்து கொடுத்துக்கிறேன். அடுத்து நம்ம பைப்பிங் வந்து என்ன கலர் கொடுத்தோமோ அதே பைப்பிங் கலர் கிளாத் வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் இருக்கக்கூடிய டிசைனுக்கும் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். மேல் பக்கம் இருக்கக்கூடிய அந்த டி டிசைன் அந்த அரை ரவுண்டு வந்து எவ்வளோ வந்து மார்க் பண்ணி கட் பண்ணோமோ அதை விட ரெண்டு மடங்கு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி சுருக்கம் வைக்கும்போது கரெக்டாக நமக்கு வந்து அதுக்குள்ளே வந்து வரும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சென்டராக வந்து தையல் போட்டு ரெண்டு பக்கம் ஓரமாக நம்ம வந்து தையல் போடும்போது அந்த சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரே அளவுக்கு வரணும். அந்த மடிக்கிற சைஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபுல் லென்த்துக்கும் ஒரே அளவுக்கு வரணும். உள்ளே மடிக்கக்கூடிய கிளாத்தும் ஒவ்வொரு மடிப்பும் ஒரே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம வந்து மடிக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த டிசைன் வந்து கரெக்டாக நமக்கு வந்து வரும். இப்போ தையல் போட்டு முடித்ததும் இந்த டிசைனை அப்படியே இந்த ஸ்லீவோட கையோட சென்டர் பகுதியில் நம்ம வந்து வச்சு நம்ம வந்து மேல் பக்கம் வந்து அப்படியே நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த கை டிசைன் வந்து பார்த்திங்கன்னா டபுள் கலர் சாரியாக இருந்து இந்த கை டிசைனை வந்து நீங்கள் வந்து தைக்கும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் ஓரம் நம்ம வந்து தையல் வந்து போட்டுட்டு அந்த கை ஷேப் எப்படி இருந்ததோ அதே மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சு தையல் போடும்போது அரை இன்ச்சு மேல் பக்கம் எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம வந்து வச்சு தையல் போடணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் கட் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து சௌகரியமாக இருக்கும். இப்போ அந்த தையல் மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ப்ளவுஸுக்கு மேட்சிங்காக இருக்கிற மாதிரி நம்ம வந்து லேஸ் வந்து நம்ம வந்து கொடுத்துக்கலாம்.
இந்த கீழ்ப்பக்கம் அந்த வி ஷேப்புக்கும் உங்களுக்கு வந்து லேஸ் வேணும்னா நீங்கள் வந்து கீழ்ப்பக்கம் அந்த இருக்கக்கூடிய அந்த வி ஷேப்புக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லேஸ் வந்து கொடுத்துக்கலாம். இந்த லேஸ் வாங்கும்போது ப்ளவுஸுக்கு மேட்ச் ஆகிற மாதிரியும் அதே மாதிரி அந்த லேஸ் வந்து ரவுண்ட் ஷேப் திரும்புகிற மாதிரியும் இருக்கிற லேஸாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிசைன் வந்து செய்யும்போது சிம்பிளாக செஞ்சாலும் பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் நம்ம வந்து லேஸ் வந்து கொடுத்துட்டோம்.
இப்போது அந்த சென்டரில் இருக்கக்கூடிய கேப் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ளைனாக இருக்கிறதுனால அதுக்கு நம்ம வந்து டிசைன் வந்து செய்ய போகிறோம். Rope knot, gold colour rope நாட்டையே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்பில் திருப்பி அழகாக வந்து டிசைன் வந்து செய்கிறோம். இந்த பெருக்கல் குறி மாதிரி நம்ம வந்து திருப்பும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே தாள் இருக்கிற மாதிரி நம்ம வந்து தையல் போடணும். அப்போ தான் பார்த்தா அந்த ரவுண்ட் ஷேப் வந்து அழகாக வரும். எனக்கு பார்த்தீங்கன்னா மிஷினில் கொஞ்சம் குதிரை கொஞ்சம் அழுத்தி பிடிக்கிறதுனால கொஞ்சம் நோந்து வருது. அதனால் பார்த்தா அந்த ரவுண்ட் ஷேப் கொஞ்சம் பெண்டு பெண்டாக இருக்கிற மாதிரி தெரியும்.
அதை மட்டும் பார்த்து நீங்கள் பொறுமையாக செஞ்சீங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் டிசைன் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ரோப் கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கட் பண்ணி வி ஷேப்பில் மடித்து நம்ம வந்து கிராஸாக நம்ம வந்து தையல் போடும்போது இந்த கை டிசைன் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இந்த கை டிசைன் சிம்பிளாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.